அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். தினம் தப்சீர் பகிர்வு, அத்தியாயம் 31, வசனங்கள் 6-6, 7. வீண் வேடிக்கையை விலை கொடுத்து வாங்குவோரும் மனிதர்களில் இருக்கின்றார்கள். அறிவின்றி இறை வழியிலிருந்து மக்களை வழிபிறழச் செய்யக்கூடிய அவர்களும் இதுல மக்கள் கூட்டத்துக்குள்ள இருக்கத்தான் செய்றாங்க. ஒரு கேலி பொருளாக இறை நம்பிக்கையை எடுத்து காட்டக்கூடிய வேலையை இவர்கள் தொடர்ந்து செய்வார்கள். அவர்களுக்கு இழிவு தரும் வேதனைகள் உண்டு. அவர்களுக்கு நம் வசனங்கள் ஓதி காட்டப்பட்டால் அவற்றை செவி உறாதவர்கள் போல அவங்க இருப்பாங்க. காது இருக்கும், காது கேட்க தான் செய்யும். ஆனால் இந்த வசனங்கள் ஓதி காட்டப்பட்டாலே அவங்களுக்கு ரொம்ப கடுப்பா இருக்கும். செவியுறாதவர்களைப் போல தம் காதுகளில் அடைப்பு இருப்பதை போல, அல்லாஹ் குர்ஆன்ல என்ன வார்த்தையை பயன்படுத்துறான் பாருங்க, அடைப்பு இருக்கிறது மாதிரி கர்வத்தோடு அவர்கள் திரும்பி விடுகின்றார்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, செத்தா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட். அவர்களுக்கு வதைக்கும் வேதனையே உண்டு என்று நபியே நீர் நற்செய்தி கூறுவீராக. உனக்கு தண்டனை தான் அப்படின்னு நற்செய்தி. யாருக்கு நற்செய்தி? தண்டனை கிடைக்குங்கிறத அவன் நம்பவும் போறது இல்லை. ஆனால் அது உலகத்திற்கு நற்செய்தி அப்படின்னு இறைவன் சொன்னான். வீண் வேடிக்கையை விலை கொடுத்து வாங்குவோர் அப்படின்னு இந்த வசனம் தொடங்குது. நல்லா கவனி, இன்னைக்கு வீண் வேடிக்கை அப்படிங்கிற விஷயம்லாம் எதுல இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்க்குறோம். இன்னைக்கு நமக்கு மொபைல் அப்படிங்கிற கலாச்சாரத்தை விட்டுட்டு அதை தவிர்த்துட்டு நம்மளால வாழ முடிய மாட்டேங்குது. அதுல எந்நேரமும் ஷார்ட்ஸ் பார்த்து கொண்டு, எந்நேரமும் அதுல உழண்டு கொண்டு பைத்தியமாக எவ்வளோ பேர் சுற்றி கொண்டிருக்காங்க தெரியுமா? இதை எடுத்து சொல்லும்போது நகைச்சுவை என்னன்னா, நம்மளை பைத்தியம்னு அவங்க சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய பாதையில் செய்திகளை எடுத்து சொல்லுகிற போது, அதற்காக கவலைப்படுகிற போது, அதற்காக பரிதவிப்படுகிற போது, அதற்காக கண்ணீர் சிந்துகிற போது, அதற்காக வேதனைப்பட்டு நாம் அந்த செய்திகளை ஏற்றி வைக்கும் போது நம்மளை பார்த்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீ மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாய். இதே மாதிரி ஒரு புன்முறுவலை அவரிடத்துல உதிச்சிட்டு அல்லாஹ்விடத்தில் கண்ணீரால் ஒப்படைக்க வேண்டிய விஷயங்களாகத்தான் இம்மை இருக்குது. இம்மையினுடைய இந்த மாதிரி பர்சன்டேஜ் கொண்ட மனிதர்களின் எண்ணிக்கை ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னு இன்றைக்கு 2023 நம்ம பார்க்குறோம். இந்த வீண் வேடிக்கை இவர்கள் விலை கொடுத்து வாங்குறாங்க, நரகத்தை விலை கொடுத்து வாங்குறாங்க.
அல்லாஹ் நல்லறங்கள் புரியக்கூடிய தன் நல்லடியார்களை விலை கொடுத்து வாங்குறான். என்னன்னு, அவர்களுடைய உயிரையும் செல்வங்களையும் சுவனத்துக்கு பகரமா விலை கொடுத்து வாங்குவோம்னு சொல்றான். ஆனா வீண் வேடிக்கைகளை இவர்கள் விலை கொடுத்து வாங்குவார்கள். அதுக்கான ஒரு சம்பவம் சொல்லப்படுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் உயிரினும் மேலான உத்தம நபி. அந்த ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில தான் ஒவ்வொரு நாளும் கடந்து போகுது. ரசூலுல்லாவை பார்த்துருவோம், நம்ம அங்க போய் ஒரு வெல் செட்டில்டு சொர்க்கத்துல தானே இருக்க போறோம். இங்கே தானே இந்த கஷ்டம், இந்த நோவினை, இந்த துன்பம், இந்த துயரம், இந்த வேதனை, இந்த புறக்கணிப்பு, இந்த அவமானங்கள், இந்த கேவலமான விமர்சனங்கள், இதெல்லாம் இங்கே தானே. மனுஷனுக்கு மனுஷனால தான் என் மனசுல என்ன இருக்குன்னு புரிய வைக்க முடியல. ஆனா அல்லாஹ் எண்ணங்களையே அறிந்தவன். He knows the thoughts of every person. அதனால நம்ம அதை பற்றி கவலையே பட வேண்டியதில்லை. இம்மை எப்படியாவது கடந்துருவோம், நமக்கு அங்க அது கிடைச்சிரும்ல அப்படின்ற சந்தோஷத்துல சின்ன குழந்தாய் ஒரு பஞ்சு மிட்டாயை பார்த்து மகிழ்ச்சி அடைவதை போல நம்மளும் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்லாஹ் நமக்கு அந்த மகிழ்ச்சியை தர்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல இந்த வீண் வேடிக்கை விலை கொடுத்து வாங்குவோர் குறித்து பேசப்படுது. என்ன அப்படின்னா, மக்காவுல குறைஷியர்கள், அதுல ஒரு குலத்தின் தலைவன், அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எதிரிகள்ல வன்மம் நிறைந்த ஒருத்தனா இருக்கிறான். பேர் என்ன சொல்லப்படுதுன்னா நல்ர் பின் அல்ஹாரிஸ். அவங்களுடைய பேர் எல்லாமே நம்ம வாய்க்குள்ள வர மாட்டேங்குது. நல்ர் பின் அல்ஹாரிஸ் அப்படின்னு சொல்லப்படுது. ரசூலுல்லாஹ் மேல அவ்வளோ வன்மமா இருந்திருக்கான். அப்போ நபி அவர்களுக்கு தொல்லை கொடுப்பதுல ரொம்ப பிரபலமானவனா. எப்படியெல்லாம் வரலாறு பேர் வாங்கி தருதுன்னு பாருங்களேன். ரசூலாக்கு உயிரை கொடுப்பதில் முன்வரிசையில் நின்றவங்கன்னு பிரபலமானவங்க இருக்காங்க. ரசூலா கூடவே இருந்து உயிரை தருவதற்கு இஸ்லாத்துக்காக தன்னை அர்ப்பணித்தவர் சித்தீக், அபுபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க பிரபலமானவங்களா இருக்கிறாங்க. ஆனா ரசூலாக்கு தொல்லை கொடுக்கறதுலே ரொம்ப பிரபலமான ஒருத்தனா வந்திருக்கிறான். அவன் ஒரு பெண் பாடகியை விலைக்கு வாங்கினான். பெண் பாடகியை விலை கொடுத்து வாங்குற கல்ச்சர் அப்ப இருந்திருக்கு போல. பெண் பாடகியை விலைக்கு வாங்கினான். யாரேனும் இஸ்லாத்தில் இணைய விரும்புகிறார்கள் அப்படின்னு அவன் கேள்விப்பட்டான்னா இம்மீடியட்டா அவரை அணுகி இந்த பெண் பாடகிட்ட கூட்டிட்டு போவானான். அங்க போனவுடனே இவருக்கு நல்ல விதவிதமா சாப்பாடு கொடுத்து விதவிதமா மதுவை ஊட்டி அப்புறம் நீ பாடலையும் பாடு, ஆடு, சந்தோஷப்படுத்துன்னு சொல்லி எல்லாத்தையும் கலைச்சு போட்டு முகம்மது எதற்கு அழைப்பு விடுக்கிறாரோ அதை விட இதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி தருவான். எவ்வளோ பெரிய பிலீஸ் பார்த்தீங்களா?
அதுக்கு அவன் தேர்ந்தெடுத்த கருவி என்னன்னு பாருங்க. விதவிதமான உணவு, விதவிதமான மது, விதவிதமான பாடல்கள், விதவிதமான ஆடல்கள். ஒரு பெண்ணை கருவியாக்கி இதையெல்லாம் கொடுத்து ரசூல்லா சொல்றதை விட இதுதான் சிறந்தது, முகமது உன்னை எதுக்கு தயார்படுத்த நினைக்கிறாரோ அதை விட இதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி அவன் தயார்படுத்துறான். அப்போ நிறைய பேர் டிவியேட் ஆகி வழி தவறி வழிகேட்டில் போனவர்கள் அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி. அதனாலதான் ரசூல்லாவுக்கு தொல்லை தர்றவங்கள இவன் ரொம்ப பிரபலமானவன் அப்படிங்கிற விஷயம் இங்கே குறிப்பிடப்படுகிறது. அப்படின்னா எது அன்னைக்கு இப்படி ஒன்று நடந்திருக்குது, அதை வந்து வீண் வேடிக்கையை விலை கொடுத்து வாங்குறாங்க அப்படிங்கிற பின்னணி குறித்து செய்தி பேசப்படுது. இன்றைக்கு வீண் வேடிக்கை விலை கொடுத்து வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு டெஃபனிஷன் கொடுக்க முடியுமா, ஏதாவது ஒரு வரையறை கொடுக்க முடியுமானா அதுவும் தப்சீர் கொடுக்குது. இறை வசனங்களில் இருந்தும் இறை வழியை பின்பற்றுவதில் இருந்தும் தடுக்கின்ற எல்லா பேச்சுக்களுக்கும் இது பொருந்தும். எது உங்களை அல்லாஹ்வை பின்பற்றுறதுல இருந்தும் அல்லாஹ்வோட வசனங்களை பின்பற்றுறதுல இருந்தும் உங்களை எது தடுக்குதோ அது எல்லாமே வீணானவற்றை விலை கொடுத்து வாங்குறது தான். அப்போ அதுல இருந்து நீங்க விடுபடுறது எப்படி? அப்படி ஏதாவது வீணானவற்றை நம்ம விலை கொடுத்து வாங்குறோமான அகத்தாய்வு செஞ்சு அதில் சரிப்படுத்திக் கொள்ளக்கூடிய முயற்சியை நம்ம கண்டிப்பாக செய்யணும். அவங்களுக்கு காதுல அடைப்பு இருக்குமா நிறைய பேருக்கு? எனக்கு ரொம்ப சிரிப்பு வருது இதை யோசிக்கும் போது. என்ன இந்த மாதிரி மனிதர்களை நான் நிறைய பேர் பார்க்குறேன், பார்த்துட்டு இருக்கிறேன், பார்த்துருக்கேன். காதுல அடைப்பு இருக்குமா? என்னன்னா நீங்க நல்ல விஷயம் எது சொன்னாலும் அவங்களுக்கு பிடிக்காது. நீங்க நல்ல விஷயத்த அவங்களுக்கு ஏத்தி வச்சா அவங்க கடுப்பாவாங்க. நீ எனக்கு குர்ஆன் சொல்லி தர்றியா, நீ அவ்வளோ பெரிய டேஷ் டேஷ் டேஷா, நீ எனக்கெல்லாம் சொல்லித்தராதுன்னா யார் தெரியும்ல அப்படின்னு இருப்பாங்க. அவங்க வந்து காதுகள்ல அடைப்போடு இருப்பாங்களா. அவங்க வந்து கர்வத்தோடு திரும்பி வருகின்றார்கள். நீங்க அல்லாஹ்வோட வசனங்களையோ ரசூல்லாவோட வாழ்க்கையோ ஹதீஸையோ சொல்லி இறை அச்சத்தை ஏற்படுத்த முயற்சி செய்தால் நீங்க தப்பு செய்றீங்க, உங்களை திருத்திக்கிறீங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க கர்வத்தோடு திரும்பி சென்றுவாங்க. காதுல அடைப்பு இருக்கும். அப்படி குர்ஆன் வசனங்கள் அந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட ஓதி காட்டப்பட்டால் அவற்றை அலட்சியம் செய்து புறக்கணித்து கேளாத்தன்மை இல்லாத போதும் கேளாத்தன்மை உள்ளவர்களைப் போல அவற்றை செவியுறாதவர்களைப் போல நடந்து கொள்கின்றார்கள். நீங்க இப்படி ஆட்களை பார்த்திருக்கீங்களா? அல்லாட்ட நம்ம துவா செய்யணும், இந்த மாதிரியான எந்த ஒரு சூழ்நிலையும் நமக்கு வந்துடக்கூடாது. குர்ஆனையும் அல்லாஹ்வையும் நினைவுபடுத்தக்கூடிய இடங்கள், நினைவுபடுத்தக்கூடிய நபர்கள் இருக்கும்போது அதை எனக்கென்று ஏற்றுக்கொண்டு, அதை நமக்கென்று ஏற்றுக்கொண்டு நாம் அதில் ஸ்ட்ராங் பண்ணிக்கணுமே தவிர நம்ம நீ எல்லாம் எனக்கு சொல்றியாக்கும் அப்படின்ற மனப்பான்மை எப்பயும் வந்துடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இறைவசனங்களை செவியுறுவதை அவர்கள் தொல்லையாக கருதுவார்கள். ஹைலைட் வார்த்தையா தான் அது, தொல்லையா தொந்தரவா நினைக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு வேற விஷயங்கள இன்ட்ரெஸ்ட். அவங்களுக்கு போய் ஆண்டவனை பத்தியும் இந்த செய்திகளையும், நீ செத்து போனேன்னா மறுமைன்ற ஒன்று இருக்கு, அங்க நீ இங்க இந்த உலகத்துல நீ செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கும் கணக்கு எழுதி வைக்கப்பட்டிருக்குடா அப்படின்னு சொன்னோம்னா அவன் அது என்ன மாதிரி கருதுனானாம்? தொல்லையாக கருதுகிறான். அதனால் தங்களுக்கு பயனோ அதில் தேவையோ இருப்பதாக அவங்க நினைக்கிறதே கிடையாது, நினைக்கிறதே கிடையாது. இதை பூரா தேவையில்லாத வேலை, இதை பற்றி பேசுகிறவர்கள்லாம் முட்டாப்பைய கூட்டம் என்று நினைக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வதைக்கும் வேதனையே உண்டுன்னு அல்லாஹ் எச்சரிக்கை செய்யறான். இறை வசனங்களை கேட்கும்போது இந்த உலகத்தில் அவர்கள் எவ்வாறு வலியை உணர்ந்தார்களோ அவ்வாறு மறுமை நாளில் அவர்கள் வலியை உணர்வார்கள். அந்த வலியை தருகின்ற வேதனை அவர்களுக்கு அங்க கிடைக்கும் அப்படின்னு இறைவன் எச்சரிக்கை செய்றான். நல்லா கவனிங்க. இறை வேதத்தையும் இறை வசனங்களையும் இங்கே நம்ம சொல்லும் போது யாருக்கெல்லாம் வெறுப்பா இருந்துச்சோ, தொல்லையா இருந்துச்சோ, மடப்பைய கூட்டம்னு தோணுச்சோ, யாரெல்லாம் இறை வசனங்களை கேட்கும் போது அதை நிராகரிக்க ட்ரை பண்ணாங்களோ, அவங்களுக்கு காதெல்லாம் அட்டைப்பாகி ஒரே வலி, இவனால தொல்லை தாங்க முடியலன்னு நினைச்சாங்களோ, இம்மையில இந்த உலகத்துல அப்படி யார் நினைச்சாங்களோ, அதே மாதிரி அவங்களுக்கு மறுமையில எல்லா விதமான வலியை தரும் வேதனைகளும் உண்டு அப்படின்னு இறைவன் சொல்றான். அப்போ எப்பெல்லாம் நமக்கு வந்து குர்ஆன் வசனங்களை கேட்க வாய்ப்பு கிடைக்குதோ, எப்பெல்லாம் விளக்கங்கள் கேட்க வாய்ப்பு கிடைக்குதோ, எப்பெல்லாம் அது சம்பந்தமான நல்ல தோழமைகளோடு இணைந்து அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, அது எந்த நேரமாக, இரவு பகல் எந்த நேரமாக இருந்தாலும் நாம் அதற்கான முக்கியத்துவத்தை கொடுத்து நம்மளை வந்து அகத்தூய்மை செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்கே நம்ம மிக முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்கு. சரி, அப்போ இந்த குர்ஆனுக்காக ரொம்ப நேசிச்சு அல்லாஹ்வோட பாதையை ரொம்ப விரும்பி அதில் இருக்கணும்னு ஆசைப்பட்டு, பலவீனங்கள் மனுஷனுக்கு இருக்கத்தான் செய்யுது. எல்லாரும் 100% பர்ஃபெக்டானவங்கன்னு இந்த உலகத்தில் சொல்றதுக்கு யாரும் இல்லை. இப்போ பலவீனங்களோடு அல்லாஹ்வோட பாதையில் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டு அதன்படி நடக்கிறாங்க இல்லையா, கஷ்டமா இருந்தாலும் அதன்படி நடக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு யோசிச்சு பார்க்க முடியாத சந்தோஷத்தெல்லாம் இறைவன் மறுமையில வச்சிருக்கான சொர்க்கத்துல. என்னன்னா, யாருடைய உள்ளத்திலும் உதித்திராத உணவுகள். நீங்க இப்படி ஒரு சாப்பாட்டை யோசிச்சு கூட பார்த்துருக்க முடியாது.
இப்படி ஒரு உணவு உங்களால கற்பனை பண்ணி கூட பார்த்துருக்க முடியாது. யாருடைய உள்ளத்திலும் உதித்திராத உணவுகள், பானங்கள், உடைகள், இல்லங்கள், வாகனங்கள், மங்கைகள், மலர்ச்சிகள், குரல் ஓசைகள் எல்லாவற்றிலும் எது ஹைலைட்டடா, எது பெருசா இருக்கும், நினைச்சு பார்க்க முடியாத விஷயங்களாக இங்கே அங்க இருக்கும். அதெல்லாம் அவங்க அனுபவிப்பாங்க. அது அவங்களுக்கு நிரந்தரமா இருக்கும். அவங்க வேற எங்கேயும் அங்கிருந்து இடம் பெயரவும் மாட்டாங்க, இடம் பெயரவும் விரும்ப மாட்டாங்க. நிரந்தரமான தங்குமிடங்கள் அப்படின்னு அல்லாஹ் நம்மளை மோட்டிவேட் பண்றான். இம்மையில இந்த உலகத்துல நான் படைச்சு விட்டு ஒரு டெஸ்ட், ஒரு எக்ஸாம் வச்சிருக்கிறேன், அதுக்கு நீ கஷ்டப்பட்டு கொஞ்சம் படிச்சு சில தியாகம்லாம் பண்ணிட்டு நல்ல பிள்ளையா இருந்துட்டு வந்துட்டேன்னா நீ ஆசைப்பட முடியாத அளவுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் நான் உனக்கு மறுமையில் தருகிறேன். இது நடந்தே தீரும், அதில் சந்தேகம் இல்லை. ஏனென்றால் இது அல்லாஹ்வின் வாக்குறுதி. அல்லாஹ் சத்தியம் பண்ணி சொல்றான். ஏனென்றால் இது அல்லாஹ்வின் வாக்குறுதி, அல்லாஹ்வினுடைய சத்தியம், அல்லாஹ்வின் சத்திய வார்த்தைகள். அல்லாஹ் ஒருபோதும் வாக்குறுதி தவறவே மாட்டான். ஆமீன். இந்த உள்ளத்துல போய் இப்ப சொல்லும் போது இது உள்ளத்துல போய் ஒரு குத்து குத்தி கண் வழியா வெளியே வருது இல்ல, பல சமயம் கண்ணீராக. அல்லாஹ் ஒருபோதும் தான் கொடுத்த வாக்குறுதியில் இருந்து மீற மாட்டான். அவன் இந்த சோதனைகளை கடக்க நிச்சயம் உதவுவான். அவன் சத்திய வார்த்தைகளை தந்திருக்கிறான். அந்த சத்தியத்தை நிச்சயமாக அவன் நமக்காக நிறைவேற்றுவான் அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குல்ல, அதுக்கு பேர் ஈமான். அல்லாஹ் வாக்கு மீற மாட்டான். இந்த ஒரு நம்பிக்கையை பிடித்து கொண்டு நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்து இழந்து தியாகம் செய்து ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் நாம் தொடர்ந்து உதவி செய்வோம். அவன் வாக்குறுதி மீற மாட்டான். நமக்கு இந்த யாருடைய உள்ளத்திலும் உதித்திராத உணவு, பானம், உடை, இல்லம், வாகனம், மங்கை, மலர்ச்சி, குரலோசை, இன்னும் அல்ல ஒரு சாம்பிளுக்கு தான் அதெல்லாம் சொல்லிடுறான். இன்னும் அங்கே போய் பார்த்தாதான் என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நமக்கு விளங்கும். இவ்வளவும் நமக்கு அல்லாஹ் வந்து ஏற்படுத்தி வச்சு ஆசையா நமக்காக காத்திருக்கிறான் அப்படின்னா நம்ம இங்கே எவ்வளோ நல்ல பிள்ளைங்களா இருக்கணும்ல. அல்லாவுக்காக எதையும் இழக்க தயாராக இருக்கணும் தானே. ஆனால் மனுஷன் என்ன செய்வான் அப்படின்னா எதையும் இழக்க வரைக்கும் தயாராக இருக்க மாட்டான். பல சமயம் எதையும் இழக்க பல சமயம் தயாராக இருக்கிறது இல்லை. எனக்கு என்ன ஆகும், என் நிலைமை என்ன ஆகும், தன்னோட வசதியை மனுஷன் விட்டு கொடுக்கறது கிடையாது. குடிசை வீட்டில் இருக்கவங்களும் ஒழுகிற ஓட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கும் நிலைமை என்ன அப்படிங்கிறத மாடி வீட்டில் இருக்கிறவங்க யோசிக்கிறது இல்லை. மாடி வீட்டில் இருக்கவங்களோட சிரமம் என்ன, அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கவங்களோட சிரமம் என்னன்னு பங்களா வீடுகளில் 5வது மாடியில் கார் பார்க்கிங் வச்சுருக்கிறவங்க யோசிக்கிறது கிடையாது.
அல்லாஹ்வுக்காக யார் அழகிய கடன் கொடுக்குறாங்களோ, அல்லாஹ்வுக்காக யார் தன்னை இழந்து வேலை செய்கிறாங்களோ, அல்லாஹ்வுக்காக யார் தன்னுடைய யாவற்றையும் கொடுக்க தயாராக இருக்கிறாங்களோ, அதை அழகிய கடனாக நல்லா சொல்றானே, அவன் எல்லாவற்றையும் மிகைத்தவன். அனைத்தையும் படைச்சு கொடுத்துட்டு எனக்கு கடன் தர போறது யாருன்னு கேட்கிற அல்லாஹ்வை போல கருணையாளர்களை யாரையாவது அந்த கருணையில் ஒரு துளியையாவது நம்மளால் உணர முடியுமா? அல்லாஹ்வுக்கு இணை துணை யாரும் இல்லைங்கிறதுக்கு இந்த வார்த்தையெல்லாம் சத்திய சாட்சி. எல்லாத்தையும் படைச்சதும் இல்லாம எனக்கு கடன் கொடுக்கறது யாருன்னு கேட்குறான் பாருங்க. நான் திருப்பி தருவேன், நீ எனக்கு கடன் கொடு அப்படின்னு. அதை யாருக்காக தர சொல்றான்? ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டவர்களுக்கும் தர சொல்றான். என்றால் அந்த வேலையை நாம் செய்வதற்கு தயாராக இருப்போம். இறைவன் நம்மளை அவ்வளோ மோட்டிவேட் பண்றான். இது நடந்தே தீரும், இதில் சந்தேகம் இல்லை, இது அல்லாஹ்வின் வாக்குறுதி. வீண் விளையாட்டுக்களை வீண் வேடிக்கைகளை விலை கொடுத்து வாங்குவோராக இல்லாமல் அல்லாஹ்வினுடைய பாதையில் அல்லாஹ்வின் சத்திய வார்த்தைகளை நம்பி வீணானவற்றை நாம் தவிர்த்து கொண்டு நம் ஈமானை நாம் பூர்த்தி செய்து கொள்வோம், நம் ஈமானை வலிமைப்படுத்திக் கொள்வோம் என்றால் அல்லாஹ் சத்தியம் செஞ்சிருக்க மாதிரி நமக்கு உயர்ந்த இடத்தை தருவான். அதை நோக்கிய பயணமாக நம் பயணம் இருக்கட்டும். வீணான வேடிக்கைகளை விலை கொடுத்து வாங்குவோருக்கு இது எச்சரிக்கை. ஆனால் அவர்களுடைய காது அடைப்பட்டிருக்கும், அவங்களுக்கு கேட்க போறது கிடையாது. யாருக்கெல்லாம் இந்த செய்தி புரிகிறதோ, யாரெல்லாம் கேட்கிறார்களோ, யாரெல்லாம் தங்களை மாற்றிக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் பாக்கியசாலிகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் தஃப்சீர் பதிவு நாளை காலை 11 மணிக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.